இடங்கள்ல அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்துல வானிலை எப்படி இருக்கலாம் என்பதை போன்ற ஒரு கேள்வியை நீங்க முன் வச்சீங்கன்னா அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் தற்போதைய அந்த நிலவரமே தொடர்வதற்கான வாய்ப்புகள் என்பது கூடுதலாக இருக்கிறது. இன்று எப்படி இருந்ததோ அதே போன்ற ஒரு வானிலையை தான் நம்ம அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் எதிர்பார்க்கிறோம். வடகடலோர மாவட்டங்களிலும் ஆங்காங்கே மழையானது பதிவாகும். புதுச்சேரி சென்னை இடைப்பட்டிருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய புறவழிச்சாலை பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் இருக்கிறது. வட உள் மாவட்டத்தின் ஒரு சில இடங்களிலும் மழையானது பதிவாகும். அதே போல உட்பகுதிகளில், மேற்கு மாவட்டங்களில், மேற்கு உள் மாவட்டங்களில், தென் உள் மாவட்டங்களின் சில இடங்கள்ல என தமிழகத்துல நிறைய இடங்கள்ல மழையானது பதிவாகும். ஆனா மென்ஷன் பண்ணி சொல்ற அளவிற்கான மழை என்பது தென் கடலோர மாவட்டங்கள்ல அல்லது டெல்டா மாவட்டங்கள்ல பதிவாக வாய்ப்புகள் என்பது கூடுதலாக இருக்கிறது. ஸோ அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் நம்ம எதிர்பார்க்கிறது என்னன்னா தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம் மாவட்டத்தின் சில இடங்கள்ல சற்று வலுவான மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான். அதே போல டெல்டாவில் காரைக்கால், நாகப்பட்டினம் அல்லது மயிலாடுதுறை மாவட்ட பகுதிகளில், திருவாரூர் மாவட்ட பகுதிகளின் சில இடங்கள்ல கூட சற்று வலுவான மழையானது பதிவாகலாம். It depends, அது ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம்னு சொல்லலாம். சரி, இப்போ இந்த சுழற்சி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா இது வந்து ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி தான். இலங்கைக்கு தெற்கே இருக்கக்கூடிய கடல் பரப்பில் அது நிலவி கொண்டிருக்கிறது. அது ரொம்ப நேரம் சஸ்டெயின் ஆக போகிறது கிடையாது. கூடிய விரைவில் அது வந்து வலுவிழந்துரும். ஏன்னு கேட்டிங்கன்னா தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது அடுத்த சில மணி நேரங்களில் உருவாக இருக்கிறது. ஏற்கனவே இது தொடர்பான அந்த அலர்ட் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி வாக்கில் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில், தெற்கு அந்தமான் கடல் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய கடல் பரப்பில் அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிவிடும் என்பதை போல அதற்கான அந்த பாசிபிலிட்டி ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதற்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் அது மென்மேலும் தீவிரமடையலாம். இப்போ அடுத்த சில மணி நேரங்களில் அது வந்து ஒரு லோ ப்ரெஷராக ஃபார்ம் ஆகி அதன் பிறகு அது ஒரு வெல் மார்க்டு லோ ப்ரெஷர் ஏரியாவாக உருவெடுக்க போகுது. அதாவது அது ரொம்ப தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். அதற்கு மேலேயும் அது வலுவடையலாம். இருபத்தி நாலாம் தேதி வாக்கில் அது ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்கிற படிநிலையை எட்டிவிடும் அப்படிங்கிற மாதிரி தான் வானிலை ஆய்வு மையம் அவங்களுடைய அதிகாரபூர்வமான அறிக்கையில சில தகவல்களை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நான் எக்ஸ்பெக்ட் பண்றது என்னன்னா, நம்ம எக்ஸ்பெக்ட் பண்றதை விட அது விரைவாக தீவிரமடையும் அப்படிங்கிறது தான். நம்ம என்னெல்லாம் எதிர்பார்க்கிறோமோ அதை விட அது வந்து ரொம்ப விரைவாகவே தீவிரமடைந்து ஒரு புயல் என்கிற படிநிலையை கூட அதற்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் எட்டிவிடலாம். அது ஒரு மிக தீவிர புயலோ அல்லது ஒரு அதி தீவிர புயலோ எப்படி வேணாலும் இருக்கட்டும், அது ஒரு தீவிர புயலாக கூட இருக்கட்டும், அதெல்லாம் இப்போ மேட்ரு கிடையாது. அது தமிழகத்திற்கு பயன் வழங்குமா வழங்காதா, அதுதான் இங்கே வந்து ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அது மிக விரைவாக தீவிரமடைகிறது என்கிற பொழுது அது தமிழகத்திற்கு நெருக்கத்தில் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது குறைவாக ஆகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளிலேயே அது வந்து ஒரு டிப்ரெஷனாக ஃபார்ம் ஆகி அதன் பிறகு அது மேலும் தீவிரமடையுதுனாக்கா அதனுடைய நகர்வு என்பது ஆந்திராவை நோக்கி அல்லது ஒடிசாவை நோக்கி இருப்பதற்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக அதிகம். தமிழகத்தை எந்த அளவிற்கு க்ளோஸாக நெருங்குதோ அந்த அளவிற்கான மழை வாய்ப்புகள் தான் நமக்கு வந்து கிடைக்கும். இதுதான் நான் ஏற்கனவே உங்களுக்கு நிறைய முறை விளக்கி இருந்தேன். ஒரு பத்து நாட்களுக்கு முன்பில் இருந்தே நம்ம இது தொடர்பாக தான் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு ஒரு வாரத்திற்கு முன்பே நான் தெள்ள தெளிவாக சொல்லியிருந்தேன், சுழற்சி வந்து தீவிரமடைகிறதெல்லாம் முக்கியம் கிடையாது, பட் அதனால பெனிஃபிட் இருக்கா இல்லையா, தமிழகம் புதுச்சேரிக்கு ஏதாவது பலன் இருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்கணும். இப்போ இந்த வீக்கர் சர்க்குலேஷன், அதாவது ஒரு வலுகுன்றிய வலு குறைவான சுழற்சி கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய மழையை கூட அது கொடுக்கலனாக்கா அதனால எந்த பயனும் கிடையாது. அது எப்படி தீவிரமடையுது அப்படிங்கிறத அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களை நம்ம பார்க்கலாம். ஒருவேளை நம்ம எதிர்பார்த்ததை விட மிக தீவிரமாக, அதாவது மிக விரைவாக அது தீவிரமடைந்து விட்டதென்றால் அதனால் நமக்கு பெனிஃபிட் இருப்பதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. பட் இருந்தாலும் அதை நம்ம தொடர்ந்து ட்ராக் செய்து கொண்டே இருக்கிறோம். எதனாலனாக்கா கடைசி நேரத்தில் கொஞ்சம் கிட்டக்க வந்து ஏதாவது கடலோர பகுதிகளுக்கு அது மழை பொழிவை கொடுத்துறாதா அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தில் தான். ஏன்னா புதுச்சேரியில் இப்போ இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பார்த்தீங்கன்னாக்கா வரலாறு காணாத மோசமான மழை பதிவான ஆண்டுன்னு அதை வந்து சொல்லலாம். நவம்பர் மாதத்தில் அவ்வளோ குறைவான அளவு மழை வந்து புதுச்சேரியில் ஹிஸ்ட்ரியிலேயே பதிவானது கிடையாது. அந்த அளவிற்கான மழை எவ்வளோன்னு கேட்டிங்கனாக்கா ஒரு சென்டிமீட்டருக்கும் குறைவான அளவு மழை. இயல்பாக பார்த்தீங்கன்னாக்கா நவம்பர் மாதத்தில் புதுச்சேரியில் முப்பத்தைந்து சென்டிமீட்டர் அளவு மழை கிட்டத்தட்ட பதிவாகும், முந்நூற்றி நாற்பத்தேழு மில்லிமீட்டர் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். பட் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஒன்பது புள்ளி ஒரு மில்லிமீட்டர் அளவு மழை, ஒரு சென்டிமீட்டருக்கும் குறைவான அளவு மழை தான் ஆவரேஜாக பதிவாக இருந்தது. அது ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். காரைக்காலிலையும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நடந்திருக்குது. பட் இந்த வாட்டி பரவாயில்ல, அக்டோபர் மாதத்தில் பெய்த மழை வந்து பாண்டிச்சேரியையும் காரைக்காலையும் காப்பாற்றிருக்குன்னு தான் நான் வந்து சொல்லுவேன். குறிப்பாக தமிழகத்தையே அது வந்து காப்பாற்றிருக்குன்னு கூட சொல்லலாம். ஏன்னா சில பகுதிகளை காப்பாற்றிருக்கு. இப்போ வந்து நம்ம வந்து முழுசாக நம்ம தன்னிறைவு அடைந்து விட்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம் நான் சொல்ல வரல. எதுவுமே இல்லாமல் இருக்கிறதுக்கு அக்டோபர் மாதத்தில் ஓரளவிற்கு கணிசமான மழை நமக்கு கிடைத்திருக்கிறது. நவம்பர் மாதம் நமக்கு பெரிய அளவில் ஒரு பொட்டென்ஷியலான மாதமாக இல்லை அப்படிங்கிறத நம்ம வந்து ஒத்துக்கிட்டு தான் தீரணும். அடுத்து ஒரு சுழற்சியை நம்ம டிபெண்ட் பண்ணி இருந்தோம்னாக்கா அந்த சுழற்சி ஒருவேளை பெனிஃபிட் கொடுக்கலனாக்கா நவம்பர் மாதம் என்பது ஒரு மோசமான மாதமாக தானே இருக்கும் பல பகுதிகளுக்கு. அதில் வந்து மாற்று கருத்துக்கள் கிடையாது. இப்போ நம்ம புதுச்சேரியை எடுத்து பார்த்தோம்னாக்கா இதுவரையிலான அந்த காலகட்டத்தில் நம்ம இயல்பை விட இரண்டு சதவீதம் கூடுதலான அளவு மழைப்பொழிவை பெற்றிருக்கோம். அதற்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, அக்டோபர் மாதத்தில் நம்ம பெற்றிருந்த அந்த மழை தான் முக்கியமான காரணமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கடந்த சுற்றுல ஓரளவிற்கு மழையை நம்ம பெற்றிருந்தோம். ஏதோ கிடைக்கக்கூடிய மழை என்பது பெட்டராக கிடைச்சா ஓகே. பட் இனி வரக்கூடிய நாட்களில் மழை எப்படி பதிவாகுது அப்படிங்கிறத தான் பார்க்கணும். ஒருவேளை அந்த சுழற்சி எந்த விதமான பெனிஃபிட்டும் கொடுக்காம வலுவடைந்து அது நம்மை விட்டு விலகி சென்றால் பனிப்பொழிவு இங்கே அதிகரிக்கும் கண்டிப்பாக. மீண்டும் டிசம்பர் மாதத்தில் கடல்சார் அலைவுகள் நமக்கு சாதகமாக வருதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். குறிப்பாக மேடன் ஜூலியன் ஆசிலேஷன்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரியான அந்த அலைவுகள் நமக்கு ஃபேவரபுளாக வந்தால் தான் இந்த இந்திய பெருங்கடலில் கன்வெக்ஷன் ஆக்டிவிட்டிஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகும். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு மழைப்பொழிவுக்கான அந்த பாசிபிலிட்டிஸும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லலாம். பட் இடையே இடையே உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ் ஈஸ்டர்லி வேவ்ஸ் வர்றதுனால நமக்கு வந்து மழைக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கையோட காத்திருக்கலாம். டிசம்பர் மாதம் எப்படி இருக்குங்கிறத நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம், அதை பற்றி இப்போ பேச தேவை கிடையாது. பட் நவம்பர் மாதம் என்பது அடுத்து தீவிரமடைய இருக்கக்கூடிய அந்த சுழற்சி நமக்கு பெரிய அளவில் பலன் வழங்கலைனாக்கா அது வந்து ஒரு ஒர்த்தான விஷயமா இருக்காது. இப்போதைக்கு கிடைக்கக்கூடிய அந்த மழையை நம்ம மகிழ்ச்சியோட ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான். இதை நான் மேலோட்டமாக நிறைய முறை எழுத்துப்பூர்வமாக பகிர்ந்திருக்கிறேன். அப்போ அதற்கு எதிர்மறையான கருத்துக்கள்லாம் கீழே வந்து விழும். நம்ம ஒரு பொது வெளியில ஏதாவது ஒரு கருத்தை முன் வைக்கும் போது, ஏன்னா சுழற்சி இருக்கு இருக்குன்னு பில்டப் கொடுக்குறவங்களுக்கு தான் இங்கெல்லாம் மதிப்பு இருக்குது. சுழற்சி இருக்குப்பா, அது வருமா வராதான்னு தெரில, அது நீ வந்து பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ணாத, ஏன்னா கண்டிஷன் அந்த அளவுக்கு ஃபேவரபுளாக இல்லை. முதல்ல மேடன் ஜூலியன் ஆசிலேஷனே நம்ம இந்திய பெருங்கடலில் ஃபேவரபுளாக இல்லை. அப்படி இருந்துமே அது வந்து தீவிரமடையுதுனாக்கா ராஸ்பி அலைவுகளின் தாக்கத்தினால தீவிரமடையுது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். பட் ராஸ்பி அலைவுகளின் தாக்கத்தினால தீவிரமடையக்கூடிய அந்த சுழற்சி நமக்கு பலன் வழங்கலைனாக்கா அது வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயம்தான். என்ன பண்ணுறது, இதுவும் இயற்கையினுடைய ஒரு அங்கம் தான், அதை நம்ம ஏற்றுக்கொண்டு தான் தீர வேண்டும், வேறு வழியே வந்து கிடையாது. அந்த அக்செப்டன்ஸ் தான் இங்கே மேட்டராக இருக்குது. சரி, இப்போ இதுவரையில் பதிவாக இருக்கக்கூடிய சில பகுதிகளின் மழை அளவுகள் கிடைத்திருக்கிறது, அது உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். காலை எட்டு முப்பது மணிக்கு பிறகு அதிகாரபூர்வமான அறிவிப்புகளும் வெளியாகும். அப்பயே நான் உங்க கூட முழுமையான மழை அளவுகள் பட்டியலை பகிர்ந்து கொள்றதற்கு முயற்சி பண்ணுறேன். அது ரொம்ப கஷ்டம் எல்லா டேட்டாவும் கொடுக்கணுன்னாக்கா. ஏன்னா இப்பயே எனக்கு தெரியுது தமிழ்நாட்டில் நிறைய இடங்கள்ல மழை பதிவாக இருக்கிறது. ஆனால் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழை என்பது கொஞ்சம் பகுதிகளில் தான் பதிவாக இருக்கிறது. குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழைனாக்கா ஒரு முப்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை என்பது குறைவான இடங்களில் தான் பதிவாக இருக்கிறது. ஆனால் நிறைய இடங்களில் பத்து மில்லிமீட்டருக்கும் குறைவான அளவு மழை பதிவாக இருப்பதை நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ அதையும் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. கன்னியாகுமரி ஐம்பத்தி ஆறு மில்லிமீட்டர், கருங்குளம் திருநெல்வேலி மாவட்டம் நாற்பத்தி ஏழு மில்லிமீட்டர், ஒட்டவிடாரம் தூத்துக்குடி மாவட்டம் நாற்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், செட்டிக்குளம் திருநெல்வேலி மாவட்டம் முப்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், மேல பாண்டியபுரம் தூத்துக்குடி மாவட்டம் முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், பண்ணப்பட்டி திருச்சிராப்பள்ளி மாவட்டம் இருபத்தி ஏழு மில்லிமீட்டர். பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் ஒரு பகுதியில் இருபத்தி ஏழு மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்குதுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா தூத்துக்குடி மாவட்டம் கீழ தட்டப்பாறை அங்கே இருபத்தாறு மில்லிமீட்டர். புழல் ஏரி சென்னை மாநகர் இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர். அதுக்கப்புறம் எருக்கந்துறை திருநெல்வேலி மாவட்டம் இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர். வெலகாபுரம் திருவள்ளூர் மாவட்டம் இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர். அரைக்குளம் தூத்துக்குடி மாவட்டம் இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர். வல்லநாடு வடக்கு வல்லநாடு தூத்துக்குடி மாவட்டம் இருபத்தி நாலு மில்லிமீட்டர். இவை தவிர்த்து நிறைய இடங்களில் மழை பதிவாகி இருக்கிறது. காஞ்சிபுரம் மாவட்டம் மதுரமங்கலம் சுற்று வட்டார பகுதிகளில் கூட இருபத்தி நாலு மில்லிமீட்டர் அளவு மழையெல்லாம் பதிவாக இருக்கிறது. பசுவந்தனையில் இது தூத்துக்குடி மாவட்ட பகுதி, அங்கே இருபத்தி மூன்று மில்லிமீட்டர். இவை தவிர்த்து விட்லாபுரம் கோவில்பட்டி தூத்துக்குடி மாவட்டம் இருபத்தி இரண்டு மில்லிமீட்டர். கரந்தநேரி திருநெல்வேலி மாவட்டம் இருபத்தி இரண்டு மில்லிமீட்டர். அதுக்கப்புறம் தூத்துக்குடி மாவட்டம் சிவஞானபுரம் அங்கே இருபத்தி ஒரு மில்லிமீட்டர். தண்டையார்பேட்டையில் இருபத்தோரு மில்லிமீட்டர். தொப்பம்பட்டி திருச்சிராப்பள்ளி மாவட்டம் அங்கே பார்த்தீங்கன்னாக்கா இருபது மில்லிமீட்டர். சேரக்குளம் தூத்துக்குடி மாவட்டம் இருபது மில்லிமீட்டர். கன்னிவாடி திருப்பூர் மாவட்டம் மேற்கு உள் மாவட்ட பகுதி அங்கே இருபது மில்லிமீட்டர் அளவு மழையானது இன்று பதிவாக இருக்கிறது. அதே போல் சேத்துப்புரம் விருதுநகர் மாவட்டம் இருபது மில்லிமீட்டர். இவை போக கோடியாக்கரையில் கூட இருபது மில்லிமீட்டர் அளவு மழை. இது நாகை மாவட்டத்தினுடைய தென்கோடி பகுதின்னு சொல்லலாம். இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னாக்கா இரவு பதினொன்று ஐம்பது மணியாகிறது. இப்போ தான் அந்த காணொலியை நான் நிறைவு செய்து கொள்ள போகிறேன். அதாவது எப்போவுமே நான் வந்து காணொலியை தொடங்கும் பொழுது அந்த டைமை வந்து சொல்லுவேன். இப்போ காணொலியை நிறைவு பண்ணும்போது டைம் என்னன்னு சொல்லிடுறேன். இன்றைக்கி தேதி என்னங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சது தான், இருபத்தி ஒன்றாம் தேதி. இந்த நாளினுடைய நிறைவில் நம்ம இருக்கோம். இன்னொரு பத்து நிமிடம் கழித்து நம்ம பார்த்தோம்னாக்கா இருபத்தி இரண்டாம் தேதியில தான் வந்து இருப்போம். ஸோ இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்புகிறேன். அடுத்த சுழற்சியின் நகர்வுகள் தொடர்பாகவும் சில விஷயங்கள் இங்கே நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஏற்கனவே மேலோட்டமாக நிறைய முறை நான் சொல்லியிருக்கேன். வெயிட் பண்ணுங்கள் வெயிட் பண்ணுங்கள் பார்க்கலாம், ஒரு பாயிண்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. இப்போ எல்லா வெதர் மாடல்ஸும் அது எங்கேயோ போகிற மாதிரி கா காட்டிகிட்டு இருக்கு. பட் இப்பயும் நான் என்ன சொல்கிறேன்னாக்கா தொடர்ந்து அதை கண்காணிக்கலாம், பார்க்கலாம். அடுத்த ஒரு ரெண்டு மூணு ரவுண்ட்லேயும் அது வந்து கண்டினியூஸாக ரொம்ப தொலைவிலேயே விலகி போகிற மாதிரி காட்டுனுச்சுனாக்கா then we can decide. இல்லை கொஞ்சம் ஒரு பத்து இருபது சதவீதமாவது அதனால் மழை வாய்ப்பு கிடைக்குமா, கொஞ்சம் லேசான மழை அல்லது மிதமான மழையாவது கிடைக்குமாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எவ்வளோ நெருக்கத்தில் வருதுங்கிறத நம்ம கன்ஃபார்ம் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அதுக்கு இன்னும் ஒரு twenty four to thirty six hours இல்லை ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் காத்துட்ருக்கலாம். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். அப்புறம் இந்த மழை எத்தனை நாள் கண்டினியூ ஆகும்னு கேட்டிங்கனாக்கா இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் தேதி வரையில் இது வந்து கண்டினியூ ஆகும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா இதனுடைய தாக்கம் குறைந்து விடும். அடுத்த சுழற்சி பெனிஃபிட் கொடுத்தா மட்டும்தான் அதன் பிறகு மழை வாய்ப்புகள் என்பது. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள்.
மறக்காம நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த வீடியோஸில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி.